ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. இருபத்தி ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை. மாலை நான்கு மணி முப்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு பின்பு திருதியை. நட்சத்திரம் சித்திரை. மாலை மூன்று மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு பின்பு சுவாதி. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சதயம் பூரட்டாதி. சுப முகூர்த்த நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஒன்பது, விதி எண் இரண்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் பெருகக்கூடிய நாள். அதாவது மிகையான வரவுகள் கிடைக்கக்கூடிய, மேதைகளின் சந்திப்புகள் கிடைக்கக்கூடிய, பெரியவங்களுடைய ஆசை கிடைக்கக்கூடிய, மத போதர்களை சந்திக்கக்கூடிய, பூஜை பொருள் சம்பந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு ஆசைப்பட்ட வருமானங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிரார்த்தனைகளில் ஈடுபாடு காட்டுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க கோலவிழி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு செல்வாக்கு பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால வரவுகள் அதிகமாகும், உறவுகள் பலப்படும், ஒற்றுமை மிகுதியாகும். உங்களுடைய சொல்வாக்கு மூலமாகவே செல்வாக்கு வந்து மிகுதியாக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியாகும். கடந்த காலங்களில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பசுவிற்கு ஆகாரம் கொடுப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க முருகப்பெருமான் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மேன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது அலுவலகத்தில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். ஒற்றுமையான சூழல் உருவாகும். உத்தியோகத்துக்கு செல்லுகிற பெண்களுக்கு இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத தொந்தரவுகள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அஷ்ட பைரவருக்கு ஐந்து வகை எண்ணெய் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க வீரராகவ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடகராசியை சார்ந்தவர்களுக்கு வருமானம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுக்கான வெகுமானம் மிகுதியாகும். உங்களுக்கான வருமானங்கள் அதிகமாகும். கடந்த காலங்களில் இழந்த செல்வம் திரும்ப கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். நலிந்த தொழில் கூட வளர்ந்து வரக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உப்புக்காகாத நட்புகளை ஒதுக்கி வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க நாராயணமூர்த்தி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு க்ஷேமங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உடல் ரீதியான வகையில் க்ஷேமங்கள் பெருகக்கூடிய, உடற்பயிற்சி நடைப்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகமாகக்கூடிய, உடற்பயிற்சி ஆசிரியராக உள்ளவர்களுக்கு ஒப்பந்தங்கள் அல்லது கௌரவம் அல்லது பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெண்பட்டில் அமர்ந்து விநாயகர் அகவல் படிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க சாமுண்டீஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் உங்களை கட்டம் கட்டி பார்த்தவங்க முன்னாடி பட்டம் பதவி பெற்று அதில் மிகப்பெரிய மேன்மைகளை சந்திக்கக்கூடிய, பாராட்டுகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. ஆசிரியர் தொழிலில் உள்ளவர்களுக்கு அபரிதமான ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளுக்கான சிறப்பு. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இறை சிந்தனையை ஈர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க ஊர்த்துவ கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு சிறப்புகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால, பஞ்சம ஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால சேதாரம் இல்லாத சிறப்புகளை ஆதாரத்தோடு சந்திக்கக்கூடிய அற்புதமான சூழல் இன்றைய நாளில் அரங்கேறும். பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்க நகைகளை வாங்கக்கூடிய அல்லது கடந்த காலங்களில் அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஐந்து முகம் கொண்ட குத்து விளக்கேற்றி பிரார்த்தனை செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க முல்லைநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது நான்காம் இடத்த அதிபதியும் ஏழாம் இடத்த அதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால நடுத்தரமான நன்மைகளை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய நல்லதொரு நாளாக இன்றைய நாள் அமைது. எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் அரங்கேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கண்ணாடி பொருட்கள் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க தாய் மூகாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு அன்பு பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது நட்பான மனுஷனை சந்திப்போம், உறவு வகையில் ஒற்றுமை சந்திச்சிருப்போம். ஆனால் அன்பு, அரவணைப்பு, பண்பு சம்பந்தப்பட்ட உண்மையான நேசமுள்ள மனுஷால சந்திக்கக்கூடிய நன்மையான சூழல் உருவாகும். பொதுவாகவே அதாவது ஆன்மீக பெரியோர்களை சந்திக்கக்கூடியது, ஆன்மீக பெரியோர்கள் மூலமாக உங்களுக்கான ஆசைகள் கிடைக்கக்கூடிய நல்ல சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பகவத்கீதையை பாராயணம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க மங்களாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு அருளும் பொருளும் சேரக்கூடிய நாள். அதாவது கடவுளுடைய அருளும் கிடைக்கும், குடும்பத்திற்கு தேவையான பொருளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். கடந்த காலங்களில் அடமானம் வைத்த தங்க நகைகளையோ அல்லது சொத்து பத்திரங்களையோ மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய நாளில் உருவாகும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய தருணங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எள் சாதமும் எண்ணெய் பலகாரமும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க மலையாள கருப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பாசங்களும் நேசங்களும் பெருகக்கூடிய நாள். அதாவது உறவு வகையில் ஒற்றுமை பெருகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. சகோதரக்காரகன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பொதுவாகவே சகோதர வகையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பிணக்குகள் விலகும், இணக்கமான சூழல் உருவாகும், சமாதானமும் சந்தோஷமும் அதிகரிக்கும். சகோதரி வகையில் சந்தோஷமான சுப செய்திகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சுறுசுறுப்பை விட சூட்சுமத்தை கையாள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க கற்பக லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆவணம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது சரியான ஜீவனம் இல்லையே அப்படின்னு கவலைப்பட்ட உங்களுக்கு வாழ்க்கையில் நிரந்தரமான ஜீவனத்திற்கான நிரந்தரமான வருமானத்திற்கான நல்லதொரு ஆவணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். போகாத புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சின்ன சின்ன வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு வண்ணமயமான வாழ்வாதாரம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யானை பொம்மைகள் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனராசியை சேர்ந்தவங்க பட்டத்தரசியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.